நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. அன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவர்களிடத்துல காணப்பட்ட ஒரு மனமானது எவ்வளவு நேர்த்தியா இருந்ததுங்கிறத இன்றைக்கு ஒரு வேத பகுதி மூலமாக பார்க்க போறோம். அதற்குரிய வசனமானது அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் வசனம் 42. Acts chapter 2 verse 42. அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் பார்க்கும்போதே நமக்கு தெரியும், சபையானது துவக்கப்பட்ட காலமா இருக்கு. பெந்தகோஸ்தே நாள்ல எல்லாரும் ஒருமனப்பட்டு வந்த போது அங்க பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறாரு. அந்த நாள்ல துவங்கின எழுப்புதலானது அநேகம் பேரை ரட்சிப்புக்குள்ளாக்குச்சு. திரள் திரளா ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படியாக ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் எப்படி நடத்தப்பட்டிருந்தாங்க அதை இந்த வசனம் காண்பிக்குது. அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இப்படி அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு நாள்தோறும் சபைக்குள்ளார சேர்த்து கொள்ளப்படும் போது அவங்க எல்லாரிடத்துலயும் ஒருமனமானது காணப்பட்டுச்சு. அப்படி அன்றைக்கு சபை துவக்கப்பட்ட போது ரட்சிக்கப்பட்டு சீஷர்களாக சபையில சேர்த்து கொண்ட ஒவ்வொருவருமே அந்யோன்யமா இருந்திருக்கிறாங்க, ஜெபம் பண்ணதுலயும் உறுதியா இருந்திருக்கிறாங்க. இந்தப்படியான ஒரு ஐக்கியம் காணப்பட்டிருக்கு. இத மேற்படியா இருக்கிற வசனங்களும் இன்னும் தெளிவா காண்பிக்குது. அதே அதிகாரம் 44வது வசனத்துல பார்த்தோம்னா, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். எல்லாரும் ஒருமித்து காணப்பட்டிருக்காங்க. அவங்களுக்குரிய காரியங்களை பொதுவா வச்சு ஒரு சேர பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்தப்படியான ஏகசிந்தியானது அவர்களுக்குள்ளார காணப்பட்டிருக்கு. அதற்கு முதலாவதாக அப்போஸ்தலரிடத்துல ஒருமனம் காணப்பட்டிருக்கணும் இல்லையா? அந்தபடியே அப்போஸ்தலர்களும் காணப்பட்டிருக்காங்கிறத 46வது வசனமும் நமக்கு காண்பிக்குது. அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி. இங்க சொல்லப்பட்டபடி அவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் ஒருமனப்பட்டவர்களாக இருந்து அநேகருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியாக அதை கேட்டு விசுவாசிகளானவர்களும் ஒருமனமுடையவர்களாக செயல்பட்டிருக்கிறாங்க. அதனால்தான் இந்த அந்யோன்யமும் ஒருமித்து வாசம் செய்கிறதும் சாத்தியமாக இருந்திருக்கு. இப்படியான ஒரு எழுப்புதலை அன்றைக்கு கொண்டு வந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு உதவி செய்ய மாட்டாரா? இன்றைக்கு சபையோட கடைசி காலங்களை நாம வந்து நிக்கிறோம். இன்னும் அதிகமாக இந்த ஒரு மனதையும் ஒருமித்து வாசம் செய்வதையும் கொண்டு வர வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை இல்லையா? இது ஒவ்வொரு விசுவாசிக்கும் உண்டான பொறுப்பா இருக்கு. அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 32வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது.
அப்படியாக விசுவாசிகள் எல்லாருமே ஒரே இருதயமும் ஒரு மனமுள்ளவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. இந்தப்படி அவங்களுக்குள்ளார இருந்த வேற்றுமையெல்லாம் கலைந்து போட்டு அவங்களுக்கு உண்டானவற்றை எல்லாம் பொதுவாக வைத்து உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்தப்படியான மனப்பான்மை நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாரையும் வரணும். ஏன்னா அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் போதித்த உபதேசமானது இன்றைக்கும் நமக்கு அநேகர் மூலமாக கடந்து வருது. நாம கள்ள உபதேசங்களுக்கு தப்பி இந்தப்படியான சத்தியத்துல நிலைத்திருந்து வேதத்தை அறிந்தவர்களாக இருந்தோமேயானால் நாமும் ஒரே இருதயமும் ஒரு மனமுள்ளவர்களாகவும் செயல்பட முடியும். அப்படியாக இந்த கடைசி நாள்ல உண்டாக வேண்டிய எழுப்புதலுக்கு நாமே தடையாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அன்றைக்கு 12 அப்போஸ்தலர்கள் செய்த காரியத்தை இன்றைக்கு நம்ம யாராலையும் செய்ய முடியாதா? அதை செய்வதற்கு தேவன் நமக்கு பலத்தை கொடுப்பாரு. அப்படியாக ஊழியக்காரர்களும் ஒன்று கூடி ஒரு மனம் உள்ளவர்களாக திரள் கூட்ட ஜனங்களை விசுவாசத்திற்குள்ளார நடத்தணும். அப்படியாக ரட்சிக்கப்படுகிற விசுவாசிகளும் ஒரு மனம் உள்ளவர்களாக ஏக சிந்தையோடு செயல்படணும். ஒருமித்து வாசம் செய்து வேற்றுமை எல்லாம் அகற்றி போடணும். அப்படியான நாட்கள் நடந்தேறும் போது புறஜாதிகளும் தேவனை மகிமைப்படுத்தி ரட்சிப்புக்குள்ளாகுவாங்க. இப்படியான எழுப்புதல்ல நாம ஒவ்வொருவரும் பங்குள்ளவர்களாக இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்கு முதலாவதாக சபையாக இருக்கிற நாம ஒரு மனதோடு செயல்படணும். நமக்குள்ளார இருக்கிற வேற்றுமைகளை அகற்றி போடணும். நமக்குள்ளார இருக்கிற வீணான கோபங்கள், வைராகியங்கள், விரோதங்கள் எல்லாவற்றையும் அகற்றி போட்டு நாம தேவனுக்குள்ளாக ஒன்றாக இருக்கிறோம். நாம் எல்லாரும் ஒரு மனமா செயல்பட்டு திரள் கூட்ட ஜனங்களை ரட்சிக்கிறதுக்கு நாமும் பாத்திரர்களாக இருக்கணுங்கிறத உணர்ந்து செயல்படணும். இப்படியாக நாம் எல்லாரும் மாறணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ள சபையாக செயல்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு அப்போஸ்தலர் உபதேசத்துல நிலைத்திருந்த திரள் கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளான போது ஒரே இருதயமும் ஒரு மனமுள்ளவர்களுமா இருந்தபடி நாங்களும் இன்றைக்கு மாற வேணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தப்படியான ஒரு மனதை குலைக்கிற எந்த ஒரு காரியமும் எங்களிடத்திலிருந்து அகற்றி போட உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. தேவரீர் தாமே சபையில் இருக்கிற பிளவுகளை எல்லாம் எடுத்து போட்டு எல்லாரையும் ஒரே இருதயமும் ஒரு மனமுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் தகப்பனே. அப்படியான சிந்தையானது எங்கள் ஒவ்வொரு இடத்திலும் காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.